ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோ வழியாக உங்களை சந்திக்கல ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணி ரொம்ப நாள் நினைக்கிறேன். அதனால தான் சரி இன்றைக்கி நம்ம ஒரு புதிய இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நான் நினச்சி உங்களோட இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அப்படி எந்த இடத்துக்கு போகிறோம், இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோ பாருங்க, தெரியுது தூரத்தில் ஒரு நீர்வீழ்ச்சி. அதை பக்கத்தில் நம்ம வந்திருக்கோம். இது வந்து டெவோன் நீர்வீழ்ச்சின்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கத்தான் இப்போ நம்ம ஹட்டன்லேருந்து வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நுவரெலியா மாவட்டத்தில் ஹட்டன் டு தலவாக்கலை நகரங்களுக்கு இடையில தான் இது இருக்குது. அதாவது தலவாக்கலைக்கு மேற்கு பக்கமாக 6 கிலோமீட்டர் தொலைவில் இது இருக்குது. இப்போ நம்ம வந்து ஹட்டன்லேருந்து அந்த டெவோன்ற பகுதிக்கு அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆமாங்க, நம்ம அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். அதாவது ஹட்டன்லேருந்து ஒரு 20-25 நிமிஷத்துக்குள்ளே அந்த இடத்துக்கு வந்துடலாம் நம்ம. அந்த பாருங்க, தூரத்தில் பார்க்குறோமே அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்க தான் நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோம். இந்த நீர்வீழ்ச்சியின் ஃபுல் அழகையும் பார்க்கணுன்னா இங்கேருந்து மட்டும்தான் பார்க்கணும். அதாவது ஆரம்பம் முதல் முடிவு வரை இங்கேருந்து மட்டும்தான் அது தெரியக்கூடிய வகையில் இருக்குது. இந்த இடத்துல ஒரே டைமில் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து இங்கேருந்து அந்த அழகை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பசிச்சாலோ இல்லை எதுனாலும் இங்கே வந்து ஒரு சின்ன ரெஸ்ட் ஒன்று எடுத்துகிட்டு இந்த நீர்வீழ்ச்சின்ற அழகை பார்த்துக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 கடைகள் சுற்றி இருக்குது, நமக்கு வேண்டியதை வாங்கிக்கலாம். வாங்கி இங்கே இந்த இடத்துல உட்காந்து இங்கேருந்து அந்த அழகை ரசிக்கக்கூடிய வகையில் இந்த இடம் இருக்குது. இதோட உயரம் 97 மீட்டர் அடி. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் 19வது உயரமான நீர்வீழ்ச்சின்னு இதை சொல்கிறாங்க. இந்த டெவோன்ற ஒரு அழகான பேர் இதுக்கு வரத்துக்கு ஒரு அழகான ஒரு ரீசன் இருக்குது. அதாவது இந்த அருவிக்கு பக்கத்தில் இருக்க அந்த தேயிலை தோட்டத்துக்கு சொந்தக்காரரோட பெயர் டெவன். அவரோட நினைவாக தான் இந்த நீர்வீழ்ச்சிக்கு இவங்க டெவோன்னு பேர் வச்சுருக்காங்க. இதண்ட அழகை பார்த்துட்டு இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் இதே ஏசவன் வீதியில் கொஞ்ச தூரம் பயணித்தோம்னா இன்னும் ஒரு அழகான ஒரு நீர்வீழ்ச்சியை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது.
தூரத்தில் தெரிகிற இந்த நீர்வீழ்ச்சியோட பேர் தான் சென்க்ளியர். அதே நகரங்களுக்கு இடையில் அமைந்திருக்க மகாவலி கங்கைன்ற கிளையாறான கொத்மலை ஆற்றுல இது அமைஞ்சிருக்கு. இலங்கையில் மிக அகலமான நீர்வீழ்ச்சின்னு இது சொல்கிறாங்க. மொத்தம் 109 மீட்டர் உயரமும் முக்கிய 2 படிநிலைகளில் பாயுது. இந்த நீர்வீழ்ச்சியை இலங்கையின் சிறிய நயாகரா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேருக்கு ஏற்ற வகையில் ரொம்பவே அழகாகவே இருக்குது இதை பார்க்குறதுக்கு. மேல் கொத்மலை நீர் மின் திட்டம் காரணமாக இந்த நீர்வீழ்ச்சி இன்றைய காலகட்டத்தில் வறண்டு போகிற அபாயத்தில் காணப்படுது. எனவே நீங்களும் லேட் பண்ணாமல் எவ்வளோ சீக்கிரம் வந்து பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இதை பார்த்து சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மற்றொரு வீடியோ வழியாக சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.